அனைவருக்கும் வணக்கம். லார்க் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் RS Durai Senthilkumar இயக்கத்தில் Yuvan சங்கர் ராஜா இசையில் வந்துள்ள படம் கருடன். இதில் முக்கிய நடிகர்களாக Soori, Sasikumar, Unni Mukundan நடித்துள்ளனர். நட்பு, துரோகம், விசுவாசம், அரசியல், பகை என tamil சினிமாவில் பல முறை சொல்லப்பட்ட ஒரு கதைதான். இருவரது நட்புக்குள் ஒரு அரசியல் புகுந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு இயக்குனர் துரை செந்தில்குமார். ஒரு படத்தில் கதையும் அதில் நடித்தவர்களின் நடிப்பும் ஓரளவுக்கு சிறப்பாய் அமைந்தாலே அந்த படத்தை ரசித்து விட முடியும். இந்த படத்தில் திருப்பம் நிறைந்த கதையும் நடித்துள்ளவர்களின் நடிப்பும் தான் இந்த கருடனை பறக்க வச்சிருக்கு. தேனி அருகே கோம்பை அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு சென்னையில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடம் இருக்கு. ஆனா அது பத்தி ஊர் மக்களுக்கு தெரியாது. அந்த கோயில் நிலத்தை தனதாக்கி கொள்ள முயற்சிக்கிறாரு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் RV Udhayakumar. அந்த கோவிலின் லாக்கரில் உள்ள பட்டயத்தை எடுக்க முயற்சிக்கிறார் அமைச்சர். ஆனா அந்த கோவில் ட்ரஸ்டுகளாக நண்பர்கள் Sasikumar, Unni Mukundan ஆகியோரை மீறி அதை எடுப்பது சிரமமா இருக்கு. அதனால அந்த நண்பர்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்துறாரு. அதனால் சில மோதல்கள், இழப்புகள் உருவாகுது. அவற்றை உன்னி முகுந்தனின் விசுவாசியான Soori எப்படி முடிவுக்கு கொண்டு வராரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தின் கதை. விடுதலை படத்துக்கு பிறகு கதையின் நாயகனாக Soori நடித்துள்ள படம். ஊர்ல செங்கல் சூளை நடத்தி வரும் Unni Mukundan சிறு வயசுலயே சூரியை அழைச்சு வந்து அவருடைய வீட்டுல தங்க வைக்கிறாரு. அதனால உன்னிக்கு உன்னதமான விசுவாசியாக இருக்கிறாரு Soori. எந்த உண்மையையும் மறைக்க தெரியாத Soori சில காட்சிகளில் முக்கிய உண்மைகளை வேகமாக உளறி கொட்டும் போது கைத்தட்டல்களை அள்ளுறாரு. ஆக்ஷன் காட்சிகளில் காமெடி நடிகராக இருந்த சூர்யா இது அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிறாரு. நாயாக இருந்த என்னை மனுஷனா ஆக்கிட்டீங்களே என கிளைமேக்ஸில் வசனம் பேசும்போது அப்படி ஒரு சிறந்த நடிகர் எட்டி பார்க்கிறாரு. சூரிக்கு ஒரு புதிய பாதை கிடைச்சிருக்கு. அதை விடாம பயணிச்சா சில மொக்க காமெடி ஹீரோக்களை ஓரங்கட்டி விடலாம். கிராமத்து கதாபாத்திரம், நண்பனுக்காக உருகும் கதாபாத்திரம் அப்படின்னாலே எல்லாரோட நினைவுக்கு வருவது Sasikumar தான். அவரை விட்டா இந்த மாதிரியான கதாபாத்திரங்களில் இயல்பாக நடிக்க இப்போதைக்கு யாருமே இல்லை. ஆதி கதாபாத்திரத்தில் வழக்கம் போல அசத்திருக்கிறாரு. நட்பின் துரோகத்தால் அவருக்கு கிடைக்கும் முடிவு அதிர்ச்சியானது. வாழ்ந்து கெட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர் Unni Mukundan. ஜமீன் பரம்பரையாக இருந்தாலும் செங்கல் சூளை நடத்தி வந்து வசதியான வாழ்க்கைக்கு தவிக்கும் ஒரு கதாபாத்திரம். அதனால அமைச்சர் வந்து சில கோடி பங்கு தருகிறேன்னு சொன்னதும் அப்படியே மாறுறாரு. நண்பனாக இருந்தாலும் நம்பாதே அப்படின்னு சொல்ல வைக்கிற இவரது கதாபாத்திரம். மலையாள வாடை உச்சரிப்பை மட்டும் தவிர்த்திருக்கலாம்.
சூரியன் காதலியாக ரேவதி சர்மா கிராமத்து இளம்பெண்ணாக வந்து கவர்றாரு. மற்ற பெண் கதாபாத்திரங்களை விட இவருக்கு தான் சில காட்சிகள் கூடுதலா அமைக்கப்பட்டிருக்கு. Sasikumar ஜோடியாக சிவதா அழுது புரளும் அந்த ஒரு காட்சி போதும் இவருக்கு. உன்னி ஜோடியாக ரோஷினி ஹரிப்பிரியன் கணவரை உசுப்பேத்தும் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இன்ஸ்பெக்டரா சமுத்திரகனி, அமைச்சரா RV Udhayakumar, தியேட்டர்காரரா மைம் கோபி, உன்னியின் பாட்டியாக வடிவுக்கரசி, உன்னியின் மச்சானாக துஷ்யந்த் ஜெயபிரகாஷ், இவரது மனைவியாக பிரகிடா என மற்ற கதாபாத்திர நடிகர்களும் சில முக்கியமான காட்சிகளில் படத்தில் உண்டு. படத்தின் சூரியன் ஆக்ஷன் காட்சிகளை கூட நம்ப வைக்கும் அளவுக்கு தன் இசையால் மிரட்டலை சேர்த்திருக்காரு Yuvan சங்கர் ராஜா. குறிப்பாக இடைவெளி காட்சிகளும் கிளைமேக்ஸ் காட்சிகளும் வேறொரு தளத்தில் அமைந்துள்ளது. அது வில்சன் ஒளிப்பதிவு கதைக்கேற்ற வண்ணத்தை தனித்துவமா அளித்திருக்கு. சண்டை காட்சிகள் குறிப்பிட வேண்டியவை. படத்துல Soori மீதோ Sasikumar மீதோ நமக்கு ஒரு அனுதாபம் ஏற்படும் அளவில் காட்சிகள் அழுத்தமா இல்ல. Sasikumar மீது அது வந்திருக்கணும். ஆனால் திரைக்கதை யுக்தியில் அதை பின்னர் கொண்டு வருவதால் அதுவும் நடக்காம போயிடுச்சு. அதே போல உன்னியின் கதாபாத்திரம் பற்றியும் கடைசியில் மட்டுமே வெளிப்படையா காட்டுறாங்க. சஸ்பென்ஸை காப்பாற்ற இப்படி செஞ்சிருந்தாலும் அது கொஞ்சம் சறுக்கலை ஏற்படுத்தியிருக்கு. கொலைகளை இத்தனை கொடூரமாய் காட்டியிருக்க வேண்டியதில்லை. ஒரு வழக்கமான பழிவாங்கும் படமாக மட்டுமே பார்க்க முடியுது. நன்றி.